வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னாங்க, இந்த குண்டுமல்லி செடி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அடர்த்தி ஆகிடுது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப படர்ந்து இருக்கிறதுனால செடியோட இழப்பு நம்ம நிறையா இருக்குது. நடந்து பூ பறிக்கும்போது பார்த்திங்கன்னா நிறையா இஷ்யூ இருக்குது. அது காரணமாக தான் நம்ம செடியை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கீழே இருப்பாருங்க, இந்த மாதிரி வந்து நாங்கள் கட்டி வச்சுருக்கோம். இந்த மாதிரி நம்ம கட்டி வைக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம நடக்கிறதுக்கும் சரி, இல்லை களைக்கொல்லி அடிக்கிறதுக்கும் சரி, உரம் வைக்கிறதுக்கும் சரி, மற்ற எந்த வேலையாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கும். இந்த மாதிரி பூ வந்து பாருங்கள், இப்போ இந்த ஹைட்டில் இருக்குன்னா நம்ம பூ பறிக்கிறது கூட ரொம்ப எளிமையாக இருக்கும். மருந்தடிக்க சரி, இல்லை மற்ற மற்ற வேலைகள் எது எந்த வேலையாக இருந்தாலும் சரி ரொம்ப எளிமையாக இருக்கும். அதனால் இது ஒரு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ஐடியா. யாருக்காவது நிறைய பேர் கட்டுறாங்க இந்த மாதிரி, திருவண்ணாமலை மாவட்டத்தில் நிறைய பேர் கட்டுறீங்க கட்டுறாங்க. அந்த மாதிரி கட்டி வச்சாக்கா நம்ம செடி வந்து பார்த்திங்கன்னா நேராக இருக்கும். ஒரு கொஞ்சம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் போனதுக்கப்புறமா செடி வந்து அப் தன்னைத்தானே வந்து மேலே அதுவே வந்து ஒரு மாதிரியாக கட்டிக்கும். இந்த ஐடியா வந்து நண்பர்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, thank you so much.